இப்போ நான் உங்கள்கிட்ட எங்கே நான் அழைச்சிக்கிட்டு போகிறேன் அப்படின்னா, எல் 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 ஆட்டுறதுக்கு எள்ளை ப நல்லெண்ணெய் பற்றி நான் வந்து நான் சொல்லாத வீடியோவே இருக்காது. தைலங்களாக இருந்தாலும் சரி, உடம்புக்கு ஆரோக்கியமான எண்ணெய் நம்மளுக்கு தேவைன்னா அப்படின்னா எள் நல்லெண்ணெய் வந்து எப்படி இருக்கணும்னு நான் சொல்லுவேன். இப்போ நான் நேரடியாக காமிக்கிறேன். இப்போ நேரடியாக வந்து அதாவது எனக்கு வந்து இப்போ ஒரு இருபது கிலோ எள் வாங்கி ஆட்டுறதுக்காக நான் வந்தேன். அந்த இருபது கிலோ எள் நான் வாங்கிட்டு வந்ததில் சுத்தம் பண்ணையில் ஒரு ஒரு கிலோ எள் வேஸ்ட்டாக போச்சு. காரணம் பொக்கு, பூச்சி பட்டை கூடுகள் இருந்தது ச சரியில்லாமல் ஒரு ஒரு கிலோ வேஸ்ட்டாக போச்சு. இப்போ அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு இந்த எள் ஆட்டுறவங்கள்ட்டையே எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு கிலோ வாங்கி அதை சேர்த்து ஆட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. இது என்ன பெரிய ஆரிய வித்தையா அப்படின்னு கேட்க வேண்டாம். இப்போ எனக்கு முன்னாடி ஆட்டினவங்க எள்ளு சர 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 சரன்னு எண்ணெய் வந்துச்சு. ஆடா இங்கே பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். எண்ணெய் பொங்கிக்கிட்டே வருது பாருங்க. இது பொங்கிக்கிட்டே வர்றதுக்கு என்ன காரணம்னா, எந்த எள்ளு பூச்சி அதிகமாக இருந்து அடிபடுதோ அந்த பூச்சியில் அடிபட்ட எள்ளுக்கு இந்த மாதிரி பொங்கி பொங்கி வடியும். ஸோ அது மட்டும் இல்லை, நான் வந்து இப்போ கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இதில் கொஞ்சோண்டு சீரகம் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, மற்றவங்கெல்லாம் ஒரு கிலோ தான் போடுவாங்க. நான் வந்து ஒன்றரை கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். அதாவது கருப்பட்டி போடணும். பட்டு நம்மளுக்கு இப்போ பட்ஜெட் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால ஒன்றரை கிலோ, அதாவது ஒன்றரை கிலோ வெல்லம், மண்டை வெல்லம் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் மண்டை வெல்லம்னாலும் சரி, கருப்பட்டினா இன்றைக்கி கிலோ நானூறுரூவா வரும். அதனால் க வசதி உள்ளவங்க கருப்பட்டி வாங்கிக்கிறேங்க. எள் எள்ளை பாருங்கள், எள்ளு நம்மளே வாங்கணும். எள்ளு நம்மளே வாங்கி ஆட்டுறது பெஸ்ட்டு. அந்த அடிப்படையில் நான் எள்ளை சொந்தமாக வாங்கி அலசிடுவேன். எள்ளை வாங்கி அலசி காய போட்டு அப்புறந்தே இந்த மாதிரி ஆட்டுவேன். ஆட்டி இந்த மாதிரி வடிஞ்சு இந்த மாதிரி பாருங்கள். இதுதான் நேரடியாக நம்ம ஒரிஜினல் எண்ணெய்ங்கிறதுக்கு இதுதான் அச்சாட்சி. இது நான் ஆட்டுறேன். சப்போஸ் இதே மாதிரி இப்போ செக்கில் வந்து ஆட்டிக்கிட்டு இருக்க அவங்க ஆட்டுறாங்கன்னா அவங்கள்ட்ட ஆட்டிக்கிட்டு இருக்கையில் வாங்குங்க. அப்போ அந்த எண்ணெய் பியூராக இருக்கும். இதனால நம்ம உடல் ஆரோக்கியம். இப்போ ஆஸ்பத்திரி அதுக்கு தான் அந்த காலத்திலே ஒரே வார்த்தையில் சொன்னாங்க, வைத்தியன்ட்ட கொடுக்கறத வாணியன்ட்ட கொடு அப்படின்னாங்க. இப்போ நம்ம வந்து இந்த காசு கொஞ்சம் கூட போனாலும் இந்த மாதிரி தரமான எண்ணெயை வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம உடலுக்கு கொஞ்சம், அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்றன்னு சொல்லுவாங்க. விதிப்படி நடக்கிறது அது தனி. இருந்தாலும் நம்ம மதிய அந்த விதியால் கொஞ்சோண்டு வெல்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி நம்ம என்ன செய்யணும், நம்ம அறிவுக்கு எட்டினவரை இந்த மாதிரி சாதாரண எண்ணெய் ஒரு பத்து ரூபா குறையுது, ஐம்பது ரூபா குறையுதுன்னு சாதாரண எண்ணெய்களை வாங்கி பயன்படுத்தாமல் இந்த மாதிரி நல்லெண்ணெயை வாங்கி பயன்படுத்தும்படி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.